புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக முகவர்கள் பயிற்சி கூட்ட அழைப்பு. புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக முகவர்கள் பயிற்சி கூட்டம் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு புதுவை கம்பன் கலையரங்கத்தில் நடைபெறவுள்ளது. மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடைபெற உள்ள இக்கூட்டத்தில் மாநில அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, தலைமை செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, மாநில பொருளாளர் செந்தில்குமார், மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகிக்க உள்ளனர். புதுச்சேரி மாநில கழக ஒருங்கிணைப்பாளரும் கழக கொள்கை பரப்பு செயலாளருமான ஜெகத் ரட்சகன் இம்முகாமினை துவக்கி வைக்கிறார். இக்கூட்டத்தில் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக செயலாளர்கள் மற்றும் சார்பு அணிகளின் அமைப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர்.